வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல், இந்த chart vacancy அப்படிங்கிற ஒன்றை பார்த்துட்டு நம்ம ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்துக்கிட்டோம்னா அப்படி ஒத்துக்குவாங்களா, அப்படி டிடிஆர் ஒன்றும் சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட் கேட்டுருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் நிறைய யூடியூப் வீடியோக்களையும் இந்த ஷார்ட்ஸ் வீடியோக்களையும் பார்த்துக்கிறேன். Facebookல நிறைய பேர் இஷ்டத்துக்கு போட்டிருக்கிறாங்க. நீங்க வந்து ஜம்முன்னு உங்க வெயிட்டிங் லிஸ்டாவே இருக்குதா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க இதில் போய் இந்த சார்ட் வேகன்சியை பார்த்துட்டு அதில் எங்கெங்க இருக்குன்னு காட்டும், நீங்க பாட்டுக்கு அந்த சீட்டில் போய் ஏறி உட்காந்துக்கலாம்னு சொல்றாங்க. இது உண்மையா? இது நடக்குமா? தொடர்ந்து இணைஞ்சிருங்க. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. எடுத்த உடனே சொல்லிடுறேன், இந்த சார்ட் வேகன்சியை நம்பி நீங்க ட்ரெயின்ல ஏறாதீங்க, அது உங்களுக்கு மிக மிக ஆபத்தானது. ஒன்னு புரிஞ்சுக்கிடுங்க, என்ன இன்றைக்கு நிலைமைக்கு எல்லா ட்ரெயினுங்களையும் பாத்தீங்கன்னாக்கா waiting list வந்து 100 150 வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே அந்த ட்ரெயின் புறப்படுற இடத்துல இருந்து கடைசி வரைக்கும் அந்த சார்ட் வேகன்சில அப்படி ஒரு 5 டிக்கெட் இருக்குன்னா ஏன் அந்த waiting list காரங்களுக்கு வந்து அதை கன்ஃபார்ம் டிக்கெட்டை மாத்தி கொடுத்துருக்க மாட்டாங்க? கம்ப்யூட்டருக்கு ஆர்டருக்குமா அதை வந்து சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்கா செஞ்சிடாதா? நிச்சயம் செய்யும். இப்ப எப்படி சார் சார்ட் வேகன்சியில வேக்கண்ட் தெரியுது, சில சீட்டுகள் வேக்கண்டா இருக்கிற மாதிரி தெரியுது கிடைக்குனாக்கா, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்போ திருநெல்வேலியில இருந்து சென்னைக்கு நெல்லை எக்ஸ்பிரஸ் கிளம்புது. இப்போ சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் திருநெல்வேலி டு சென்னைன்னு ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க, அது பூரா ஃபுல்லா இருக்கும். சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, மதுரை டு விழுப்புரம்னு ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க. இப்போ திருநெல்வேலியில இருந்து இப்போ அந்த மதுரை டு விழுப்புரம் ரிசர்வ் பண்ண டிக்கெட்டை பாத்தீங்கன்னாக்கா அவர் மதுரையில தான் ஏற போறாரு. அப்ப திருநெல்வேலியிலிருந்து மதுரை வரைக்கும் வேக்கண்டா ஆகும், அந்த சீட் வேக்கண்டா தான் வரும். யாரும் திருநெல்வேலி டு மதுரைன்னு சொல்லி டிக்கெட் ரிசர்வ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு 2.5 மணி நேரம் பயணத்துல போய் 150 ரூபா கொடுத்து அதில் ரிசர்வ் பண்ணி போறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. அவங்க பஸ்ஸில் தான் போயிடுவாங்க, அன்ரிசர்வ்ல தான் வருவாங்க. ஸோ அந்த இடம் வேக்கண்டா தான் காட்டும். அப்போ மதுரை வந்தோன்னே அந்த பயணி வந்துருவார். ஸோ அந்த chart vacancy எது வரைக்கும் இருக்கும்னா திருநெல்வேலியிலிருந்து மதுரை வரைக்கும் தான் இருக்கும். அப்போ மதுரை வந்தோன்னா அவர் வந்துருவார். அப்போ அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்ய போறீங்க? அது வரைக்கும் நீங்க வாதில் உட்காந்துருப்பீங்களா? அதன் பிறகு விழுப்புரத்தில் இறங்கிடுவார். விழுப்புரத்துக்கு அப்புறம் அந்த பெர்த்து வேக்கண்ட் ஆகும். ஸோ ஆகினால இப்படி நடுவில் ஒரு போர்ஷன் ஏறுவோருக்காக முன்னாடி பின்னாடி வேக்கண்ட் இருக்கும். அதுதான் அந்த வேக்கன்சி காட்டுமே தவிர அது முழுக்க முழுக்க உங்களுக்கு வேக்கண்டா இருக்கும் நம்பி நீங்க ஏறாதீங்க. அதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய சூழ்நிலை கிடையவே கிடையாது. ஏன்னா கம்ப்யூட்டர் வந்து அழகா இத்தனாயிரம் பேர்கள் வந்து ஆர்ஏசி டிக்கெட் ஆகும் வெயிட்டிங் லிஸ்டா இருக்கும்போது நீங்க சார்ட் வேகன்சியில வந்து இவ்வளவு டிக்கெட் வந்து வேக்கண்டா விட்டுக்கிட்டு தான் கம்ப்யூட்டர் விடாது.
அப்படிலாம் ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அங்கங்க பிட்டு தூரங்கள்ல வேணா ஒரு டிக்கெட்டுக்காரர் என்ன பண்ணிருப்பாரு, அவர் திருநெல்வேலி டு சென்னைன்னு போட்டுட்டு மதுரையில போர்டிங் பாயிண்ட் போட்டிருப்பார். காரணம் என்னன்னா, திருநெல்வேலியில இருந்து போட்டா தான் அவருக்கு வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கும். மதுரையில இருந்து போட்டா waiting list ஆகி போயிருக்கும். ஸோ அதனால டிக்கெட் அங்கேருந்து போட்டு போர்டிங் ஸ்டேஷன் இங்கே போட்டிருப்பார். ஸோ அந்த கேப், இந்த மதுரை திருநெல்வேலி, திருநெல்வேலி மதுரை, இந்த கேப் மட்டும்தான் அந்த chart vacancy இடம் இருக்கும். நீங்க வேணா அதுக்கு புக் பண்ணிட்டு வேணா அந்த சீட்ல உட்காந்துக்கிட்டு திருநெல்வேலி ஏறி மதுரை இறங்கிக்கலாம். அந்த 3 மணி நேரம் பயணம் தான் அந்த சீட்டு வேக்கண்டா இருக்கும். ஸோ ஆகையினால இந்த chart vacancy அப்படின்னு நான் பெருசா கண்டுபிடிச்சிட்டோம், அதை பார்த்து அப்படி ரயில் ஏற்றி பயணம் பண்ண போயிடலாம், டிடிஆர் நம்மளோட உரிமையா பேசிக்கலாம், என்ன மாதிரிலாம் கதை விட்டுருக்காங்க தெரியுமா? அந்த பேசஞ்சர் வந்துருவாங்க. ஸோ இந்த சார்ட் வேகன்சியில பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் காலியாகிற சீட் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கங்க பிட்டு பிட்டா உள்ள இடங்களுக்கு மட்டும்தான் அந்த வேகன்சி இருக்குமே தவிர அடுத்த இடத்துல வந்து அடுத்த ஸ்டேஷன்ல இன்னொருத்தர் ஏறிடுவார். ஸோ அந்த குறுகிய இடத்துக்கு டிடிஆர் வராத வரைக்கும் பார்த்தா உட்காந்துருக்கலாம். அவர் வந்து பார்த்தாருன்னா உங்களை முதல்ல இறக்கி விட்டுருவார். அதனால நீங்க போய் அன்ரிசர்வ் போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டுருவார். ஸோ அதனால யாரோ அந்த இது பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த waiting list 140 வச்சிருக்கிறேன், சார்ட் வேகன்சியை பார்த்து ஏறணும்னு சொல்லி தயவு செய்து ஏறாதீங்க. அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கு உள்ள ஏகப்பட்ட எல்லா ட்ரெயின்களிலுமே படு பயங்கர கூட்டத்தோட போயிட்டு இருக்கறனால அதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால சார்ட் வேகன்சிங்கிறது ஒரு மாயை தான், அப்படி எதுவும் கிடையாது. தயவு செய்து அதை நம்பி ஏறாதீங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கமெண்ட்ஸ் பதிவு தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நமது இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்துள்ள நமது புதிய அப்ளிகேஷன் ட்ரிப்கார்ட் 360 TRIPKART 360 அப்படிங்கிற ஒரு ஆப்பை பிளே ஸ்டோர்ல இருந்து உங்க செல்போன்ல டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. சுற்றுலா சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல உங்களுக்கு கிடைக்கும்.